தன்னை பற்றி பிறர் புரிந்து கொள்ள முடியாத வகையில் ஒவ்வொரு செயலிலும் புதுமையை காட்டும் கும்பராசி அன்பர்களே, இந்த 2025 புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு. இந்த ஆண்டு உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக கொடுத்தே தீரும். இந்த ஆண்டு வருவாய் பல வகைகளை உங்களுக்கு நிறைவை கொடுக்கும். தொழில் மேன்மை, தொழில் வளர்ச்சி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் நல்ல மதிப்பெண், விரும்பிய கல்லூரி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். திருமணத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டு. வருட தொடக்கத்திலேயே உங்கள் திருமணத்திற்கான சாத்தியக்கூறெல்லாம் நிறையவே இருக்கிறது. ஆரம்பத்திலேயே திருமணம்னா ரொம்ப பேருக்கு நடந்துடும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த ஒரு ஆண்டாக நீங்கள் கருதக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஆண்டு கொஞ்சம் யாரிடமே கொஞ்சம் நிதானமாக பேசி பழகணும். நீங்கள் என்ன பேசினாலும் அது எதிர்மறையாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு தான் நிறையா இருக்கிறது. அதனால் அவசரப்பட்டு எந்த ஒரு செயலையோ சொல்லையோ செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே போல் உங்களுடைய செலவினங்களும் அடிக்கடி நிகழும். தந்தைக்கான செலவு, ஆலயம் திருப்பணிக்கான செலவு, புண்ணிய யாத்திரை இதுக்காக செலவு ஏற்படும். இதெல்லாம் இயல்பான செலவாக இருந்தாலும் அதற்கேற்ப வருவாயும் உங்களுக்கு வரும். இந்த ஆண்டு மேன்மை, வளர்ச்சி இதெல்லாம் இயல்பாகவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பிரம்மதேவரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகன் வழிபாடு தொடர்ந்து செய்து வாங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யமதர்மராஜனை வழிபாடு செய்யுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குபேரன் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நல்ல சிறப்பாக இருக்கும்.